என்னண்ணே, இன்னைக்கு உங்க தலைவர் ரஜினிகாந்துக்கு பிறந்த நாள். கட் அவுட் வைக்கிறது, கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்றது, போஸ்டர் ஓட்டுறது, தேட்டரையே அலற விடுவீங்கல்ல?
நீ நினைக்க மாதிரி இல்லை. தலைவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
யார் பணத்தையும் நீயே வச்சுக்கிட்டா நிம்மதி எப்படியா வரும்? உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ அளவா வச்சுக்கிட்டு மிச்சத்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தா நிம்மதி தானா வரும்.
தம்பி, அவர் சொன்னதை நான் வருஷம் வருஷம் செஞ்சுட்டு இருக்கேன்.
என்னண்ணே சொல்ற? அப்படி என்ன பண்ணிட்டு இருக்க?
தலைவரோட ஒவ்வொரு வருஷம் பிறந்த நாளைக்கும் நம்மளை மாதிரி மாற்றுத்திறனாளிகள்ல கஷ்டப்படுற மாற்றுத்திறனாளி நூறு பேத்துக்கு உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களோட துணையோட நலத்திட்ட உதவி வாங்கிட்டு வர்றேன்.
உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா.
இது எப்பவுமே காட்டுச்சு இல்ல. நம்ம மாதிரி வருங்கால மாற்றுத்திறனாளிகள் என்ன மாதிரி நூறு பேத்துக்கு இல்ல ஒருத்தருக்கு செஞ்சாலும் நம்ம மாதிரி சேவை செய்யற மாற்றுத்திறனாளிகள் கிடைச்ச பலன்.
உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் உன் பேர் சொல்லும். அன்று ஊரே போற்றும் மனிதன் நீயே, நீயடா, நீயடா. பொய்கள் புயல் போல் வீசும், ஆனால் உண்மை மெதுவாய்.